ஓம் நம சிவாய.
நமக்குள் இருக்கின்ற குண்டலியை எப்படி எழுப்புவது? இந்த குண்டலியை எழுப்ப வேண்டும் என்றால் பிராணயாமம் பயிற்சி செய்ய வேண்டும். இந்த பிராணயாமம் பயிற்சியை எப்படி செய்வது என்பதை பற்றிய விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு விளக்குகின்றேன், கேளுங்கள். பிராணயாமம் என்றால் என்ன? பிராணன் என்றால் மூச்சுக்காற்று, யாமம் என்றால் நீர், அதாவது குண்டல சக்தியின் நீர். இதைத்தான் சித்தர்கள் பிராணயாமம் என்று சொல்லுகிறார்கள். ஜீவராசிகளில் உடலில் ஆறு வித ரசங்கள் உண்டு. அந்த ஆறு வித ரசங்களும் சாப்பிடும் ஆகாரத்தில் இருந்து உண்டாகியது. இந்த ரசம் இரத்த ரூபத்தை அடைகிறது. இந்த இரத்தம் மாமிசத்திலும், மாமிசத்திலிருந்து கொழுப்பும், கொழுப்பிலிருந்து எலும்பும், எலும்பிலிருந்து மூளையும் வளர்ந்து மூளையில் சுக்கிலமாய் மாறுகிறது. இந்த சுக்கிலத்தை ஆங்கிலத்தில் ஸ்பெர்ம் என்பார்கள். உலக்கு இரத்தம் என்று சொல்லுவார்கள். அந்த உலக்கு இரத்தம் சுண்டினால் ஒரு துளி சுக்கிலம் உண்டாகுகிறது. ஒரு சம்போகத்திற்கு பிறகு முப்பது துளிக்கு மேல் செலவழிந்து விடுகிறது. அதனால் ஏழரை படி இரத்தம் நஷ்டமாகி விடுகிறது. இதை செலவழிக்காமல் சித்த ரிஷிகள் உடலிலேயே சேகரித்து வைக்கின்றன. இதுதான் குண்டல சக்தியாக மாறுகிறது. இந்த குண்டலி அடிவயிற்றில் அடிப்பாகத்தில் இருக்கின்றது. இந்த குண்டலி இது தொப்புளின் அடிப்பாகத்தில் எரிவாயுக்கும் கரிவாயுக்கும் இடைப்பட்ட நிலையில் இருபத்தி நான்கு முக்கிய நரம்புகள் பாம்பை போல சுருண்டு இருக்கும். இதற்கு குண்டலி என்று பெயர். குண்டல சக்தி மூலாதாரத்தில் பாம்பு வடிவில் உறங்கிக் கொண்டிருக்கும். உள்ளே இருக்கின்ற பிராணவாயு ஆக்சிஜன் என்கின்ற மூச்சுக்காற்றை கண்டத்தினிடம் அடைத்துவிட்டால் அந்த மூச்சுக்காற்று உள்ளே சுழலத் தொடங்கும். உள்ளே இருக்கின்ற மூச்சுக்காற்று வெப்பம் அடைந்து பாம்பு வடிவில் உறங்கிக் கொண்டிருக்கும் குண்டலினி சக்தியை எழுப்பும். அடியில் கிடக்கின்ற குண்டலினி சக்தி வெப்பம் தாங்காமல் பாம்பை போல் சீறி எழும். பிறகு அதிக வெப்பத்தினால் குண்டல சக்தி ஆறு ஆதாரங்களை கடந்து இறுதியில் சகஸ்ராதாவில் சென்று அமுதாக மாறி நாசியில் வந்து ஒழுகும். இதைத்தான் அமுது என்பார்கள். இந்த அமுதை எப்படி பருகுவது? உள்நாக்கை மடித்து மேல் வாசலை மூடினால் புருவத்தின் ஓரத்தில் இருக்கும் சந்திர நாடியிலிருந்து அமுதாகப்பட்டது வடியும். இதை சித்தர்கள் யோகிகள் பருகுவார்கள். ஒரு மனிதனுக்கு பதினாறு வயது வரையிலும் கோசம் என்கின்ற இரண்டரை அங்குல நான்கு சதுரமுள்ள ஒரு பையில் இந்திரியமானது நீராக சேரும். பதினாறு வயதுக்கு மேல் இந்திரியம் உறைந்து அந்த கலசத்திற்கு மத்தியில் போய் சேரும். அதில் இரண்டு தலை நரம்புகள் உள்ளன.
மேல் நோக்கி செல்லும் இந்திரியம் பச்சை நிறமாக இருக்கும். கீழ் நோக்கி செல்லும் இந்திரியம் வெள்ளை நிறமாக இருக்கும். மேல் நோக்கி செல்லும் இந்திரியம் ஆசையை கட்டுப்படுத்துவதால் கெட்டுப்போகாமல் இருக்கும், பரிசுத்தமான இந்திரியம். கீழ் நோக்கி செல்லும் இந்திரியம் ஆசையை கட்டுப்படுத்தாவிட்டால் வீணாக போகும். ஆசையை கட்டுப்படுத்தி இந்திரியத்தை மேல் நோக்கி அனுப்பினால் அது குண்டல சக்தியாக மாறும். குண்டலினி மேல் நோக்கி செல்லும்போது நாடி சுத்தமில்லாமல் இருந்தால் குண்டலினி மேல் நரம்புகளில் ஏறாது. நாடி சுத்தம் செய்வதற்கு பிராணயாமம் செய்ய வேண்டும். பிராணயாமம் செய்தால் மனம் என்னும் மூச்சுக்காற்று அடைக்கப்படும். மனம் என்னும் மூச்சுக்காற்று அடைக்கப்பட்டால் பரமாத்மா என்னும் ஜோதி தோன்றும். நாம் சிறு குழந்தையாக இருக்கும்போது நம்முடைய கபாலம், அதாவது மண்டை ஓடு திறந்திருக்கும். கை குழந்தைகளின் மண்டை ஓடுகளை பாருங்கள். அதுபோல் நமக்கு ஞானம் பழுத்துவிட்டால் இந்த கபாலம் திறந்து கொள்ளும். கபால மோட்சம் என்பது இதுதான். இறந்த பின் மண்டையில் தேங்காயை உடைப்பது கபால மோட்சம் கிடையாது. கபாலம் திறந்தவுடன் மனதிற்கும் பரமாத்மாவிற்கும் தொடர்புகள் உண்டாகி வட்ட வடிவமாக ஜோதி தெரியும். இதுதான் பரமாத்மா. நரை தரை இல்லாமல், மூப்பு இறப்பு இல்லாமல், இன்பம் துன்பம் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல் வாழலாம். ஞான அக்னியால் சகல கர்மங்களும் எல்லா பாவங்களும் ஏழு ஜென்மத்து பாவங்களும் நசிந்து சாம்பலாகப் போகும். மனம் ஒரு பயங்கரமான மாயா சக்தி. இந்த மனம் தொப்பிலின் பகுதியில் இருக்கின்றன. மனம் ஓட்டத்தை நிறுத்த பிராணயாமம் செய்ய வேண்டும். சிவன் என்னும் உயிரும் சக்தி என்னும் மாயா சக்தியும் நாடி நரம்புகளில் கலந்திருக்கின்றன. இது ஒரு கண்ணுக்கு புலப்படாத அணு மாத்திரம். பிராணயாமம் என்றால் என்ன? இந்த உடம்பில் மூக்கு வழியாய் உள்ளுக்கும் வெளியேயும் ஓடித் திரியும் பிராணனை கொண்டுத்தான், அதாவது மூச்சை கொண்டுத்தான் பிராணயாமம் செய்ய வேண்டும். நம் மூக்கின் வழியாய் ரைட் லெப்ட், அதாவது வலது இடது நாசிகளில் ஓடும் மூச்சுகளுக்கு சூரியக்கலை சந்திரக்கலை என்னும் பெயர். வலது நாசியில் ஓடும் சூரியக்கலை மூச்சை சிவன் என்றும் சொல்லுவார்கள். அதுபோல் இடது நாசியில் ஓடும் சந்திரக்கலை மூச்சை சக்தி என்று சொல்லுவார்கள். முதலில் உள்ளுக்கு இழுக்கும் மூச்சையெல்லாம் வெளியில் விட்டுவிட வேண்டும். பிறகு வலது மூக்கின் துவாரத்தில் ஐந்து எண்ணும் வரை மூச்சை உள்ளுக்கு இழுத்து பத்து எண்ணும் வரை மூச்சை உள்ளுக்கு அடக்கி பிறகு இடது மூக்கின் வழியாய் மூச்சை மெதுவாக விட வேண்டும். இடது மூக்கின் துவாரத்தில் ஐந்து எண்ணும் வரை மூச்சை உள்ளுக்கு இழுத்து பத்து எண்ணும் வரை மூச்சை உள்ளுக்கு அடக்கி பிறகு வலது மூச்சின் வழியாக மூச்சை மெதுவாக விட வேண்டும்.
இப்பொழுது ரேசகம், பூரகம், கும்பகம் என்றால் என்ன என்பதை பற்றி சொல்லுகின்றேன், கேளுங்கள். ரேசகம் என்றால் மூச்சை வெளியே விடுவது, பூரகம் என்றால் மூச்சை உள்ளுக்கு இழுப்பது, கும்பகம் என்றால் மூச்சை உள்ளே அடக்குவது. இதுதான் பிராணயாமம் செய்யும் முறை. இதைத்தான் உள்ளங்கையில் நெல்லிக்கனி என்று சித்தர்கள் சொல்லி வைத்தார்கள். தினமும் இப்படி செய்து வந்தால் ஆயுள் நீடிக்கும், ஆஸ்மா நோயிலிருந்து தப்பலாம். இந்த பிராணயாமம் குரு ஆலோசனை இல்லாமல் பிராணயாமம் செய்யக்கூடாது, உயிருக்கு ஆபத்து வரும். மனித சரீரத்தில் எழுபத்தீராயிரம் நாடிகள் உள்ளன. இந்த நாடிகள் உச்சி முதல் பாதம் வரை கத்திரிக்கோலை போல் வலது இடமாக இருக்கும். அவை உச்சி முதல் பாதம் வரை நாடி நரம்புகள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. சில சிறிய நரம்புகள் தாமரை தண்டின் நூலைப் போல மிக நுண்ணியதாக இருக்கும். இதில் நிறைய கொழுப்பு சத்துக்கள் கூடி உள்ளன. நாடிகளில் கொழுப்பு கூடியிருந்தால் குண்டலியை மேலே எழுப்ப முடியாது. மூச்சை அடக்கி பிராணயாமம் செய்யும் போது வெப்பம் தாங்காமல் கொழுப்புக்கள் எல்லாம் கரைந்து வியர்வையாய் கொட்டும். இந்த வியர்வையை உடலிலேயே அழுத்தி துடைக்க வேண்டும். இந்த கொழுப்புக்கள் எல்லாம் கரைந்து வெளியேறியவுடன் மூச்சாகப்பட்டது நாபி கமலத்தினிடம் சென்று அங்கிருக்கும் குண்டல சக்தியை மேல் கிளப்பும். அதிலிருந்து யோக அக்னி ஜுவாலை உண்டாகும். அந்த யோக அக்னி ஜுவாலை புண்ணிய பாவங்களின் மூட்டைகளை எல்லாம் பஸ்மம் செய்விக்கும். இரண்டரை நாழிகை மூச்சை வெளியில் விடாமல் நிறுத்தினால் மனமும் பரமாத்மாவில் போய் சேர்ந்துவிடும். அப்படி பரமாத்மாவில் போய் சேர்ந்திருந்தால் ஏழு ஜென்மங்களாய் செய்து வந்த பாவங்கள் பஸ்மமாகி எரிந்து போகும். அப்படி பஸ்மமாகும் போது யோகியின் வம்சத்தில் இருபத்தி ஓரு தலைமுறைகள் எங்கு போய் பிறந்திருக்கின்றார்களோ அவர்கள் புண்ணிய பாவங்களும் பஸ்மமாகி மோட்சம் அடைவார்கள். நமது உடம்பில் எழுபத்தீராயிரம் ரோமத்வாரங்கள் உண்டு. இந்த ரோமத்வாரங்கள் மாமிசம், இரத்தம், கொழுப்பு, நரம்பு முதலியன மூடப்பட்டிருக்கின்றது. பிராணயாமம் செய்யும் போது மூச்சை கும்பகத்தில் நிறுத்தினால் மூச்சானது உடம்புக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கும். அப்பொழுது இரத்த குழாய்களின் வழியாய் கூரான அம்பு போல் எழுபத்தீராயிரம் ரோமத்வாரங்கள் வழியாய் இந்த மூச்சு சென்று உள்ளே தங்கி இருக்கும். துர்மலங்களை எல்லாம் வேர்வையுடன் சேர்த்து ஒவ்வொரு ரோமத்வாரங்கள் வழியாய் வெளியில் வந்துவிடும். அப்பொழுது விசேஷ நோயாய் இருக்கும். உடல் அலண்டு நாடி நரம்புகள் எல்லாம் அந்தந்த இடத்தை விட்டு அந்தந்த நாடி சர்ப்பம் போல சீறிக்கொண்டு காதுகளின் வழியாய் பத்து வித வாத்திய ஓங்கார சத்தத்துடன் காதில் ஒலித்து கொண்டிருக்கும்.
பிராணயாமம் செய்யும்போது பலவித கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டி வரும். உடலெங்கும் ரணகணமாய் இருக்கும். நடக்கவும் சக்தி இல்லாமல் போகும். ஒரு வாய் அன்னம் கூட சாப்பிட வேண்டும் என்றால் கையை தூக்கி சாப்பிட முடியாது. இன்னொரு கையை எடுத்து அந்த கையை பிடித்து இந்த கையை வாயினிடம் கொண்டு போக வேண்டும். உடனே எழுந்திருக்க முடியாது. எழுந்திருப்பதற்கு இரண்டு நிமிடம் பிடிக்கும். இவ்வித கஷ்டங்களை எல்லாம் சகித்து கொள்ள வேண்டும். பிறகு நோயெல்லாம் நீங்கியவுடன் அதிக பலம் உண்டாகும். நெற்றி ஸ்தானத்தில் நடுவில் தாமரை தண்டின் நூலை போல சிறிய நரம்புகள் உண்டு. வலது இடது மூக்கு துவாரங்கள் வழியில் செல்லும் மூச்சுக்காற்று புருவ நடுவில் மாறுதல் அடைந்து உள்ளே செல்லும். இதில் மூன்று நரம்புகள் உண்டு. இதை திருவோண சங்கமம் என்று சித்தர்கள் சொல்லுவார்கள். இதேபோல் கன்னியாகுமரியில் திருவோண சங்கமம் இருக்கின்றது, பார்த்திருப்பீர்கள். மூன்று நதிகள் ஒரே இடத்தில் வந்து சேரும். அந்த ஒரே இடத்தில் வந்து சேருவதைத்தான் திருவோண சங்கமம் என்று சொல்லுகிறார்கள். அதுபோலத்தான் இந்த மூன்று நாடிகளும் ஒன்று சேர்ந்து நெற்றி நடுவில் சாரையும் சர்ப்பமும் போல பின்னி விளையாடுவது போல் சூரிய நாடி, சந்திர நாடி, சுழுமுனை நாடி இந்த மூன்று நாடிகளும் பின்னி விளையாடும். இதைத்தான் சித்தர்கள் பாம்பென்று சொல்லி வைத்தார்கள். இந்த மூன்று நாடிகளைத்தான் கல்வெட்டுக்களில் சிலைகளாக பாம்பை போல் செதுக்கி வைத்திருப்பார்கள், பார்த்திருப்பீர்கள். மூலாதாரத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் குண்டல சக்தியை மூச்சென்னும் மூலக்கனலால் எழுப்பி முதுகெலும்பில் இருக்கின்ற வெள்ளை நரம்பில் உள்ள சிறிய துவாரம் வழியாய் உச்சி வரை மூச்சை மேல் ஏற்றி அதில் உண்டாகும் சூட்டால் பிரம்ம கபாலத்தில் போய் சேர்ந்து குண்டலி என்னும் சக்தி நெய் போன்ற அமுதாக உருகி நாசியின் வழியே வந்து சொட்டு சொட்டாக ஒழுகும். அப்பொழுது சித்தர்கள் நாக்கால் நாசியை மூடி அமுது ஒழுகாமல் பருகுவார்கள். நாக்கு நாசியை எட்டும் அளவிற்கு இருக்காது. ஆதலால் யோகிகள் அவர்களது நகத்தால் நாக்கின் நரம்புகளை அறுத்து விடுவார்கள். இப்படி செய்வதால் ஆபத்து. தினமும் நாக்கை இழுத்து பழக வேண்டும். குழந்தைகளோ பெரியவர்களோ யாராவது தூங்கும்போது வாயை திறந்து பாருங்கள். நாக்கு மேல் நோக்கி நாசியை தேடி நிற்கும். நெய் என்னும் அமுதத்தை கடைய திருப்பாற்கடலை தேடி போக வேண்டாம். அது வேற எங்கேயும் இல்லை, உங்களிடத்திலேயே இருக்கின்றது. இதை மூவுலகிலும் தேடினாலும் கிடைக்காது. இது நம் உடம்பில் மூலாதாரத்தில் இருக்கின்றது. பிராணயாமம் செய்யும் போது மூக்கு துவார வழியாய் மூச்சை உள்ளுக்கு இழுத்து கண்டத்தை மூடிவிட வேண்டும்.
மூச்சானது நுரையீரலில் சில நேரம் தங்கியிருந்து பிறகு அந்த மூச்சு நுரையீரலில் இருந்து வெளிவரும். யோகியானவர் கண்டத்தை மூடி வைத்திருப்பதால் மூச்சு துவாரங்கள் வழியாய் வெளிவராமல் தொண்டைக்கு பின்புறமாய் தீனி குழாய் வழியாய் இருபத்தி இரண்டு அடி நீளமுள்ள குடல் முழுவதும் இந்த மூச்சு செல்லும். பிறகு அந்த இடத்திலிருந்து மூலாதாரத்திற்கு போய் அபான வாயுவால் வெளியில் செல்ல ஆரம்பிக்கும். அப்பொழுது யோகியானவன் காற்றை வெளியில் போக விடாமல் இரண்டு பிட்டங்களையும் இறுக்க பிடிப்பான். அப்படி பிடிப்பதால் குதம் வழியாய் காற்று வெளியில் போகாது. பிறகு இந்த காற்று குதத்தின் வழியே போகாமல் பின்புறமாய் இருக்கும் முதுகெலும்பின் வழியாய் செல்லும். இதுதான் பிராணயாமம் செய்யும் முறை. விஸ்வாசம், சுவாசம், நிஸ்வாசம் இதைவிட தெய்வமோ கடவுளோ வேற எதுவும் இல்லை. மூக்கின் வெளியே வரும் காற்று சுவாசமாக செயல்படுகிறது. இதன் ரகசிய செயலை கொண்டு உள்ளே செல்லும் காற்று நிஸ்வாசமாக செயல்படுகிறது. மூல குண்டலியின் செயல் விஸ்வாசமாக செயல்படுகிறது. நாமபாதம் என்பது ஒரு மூக்கின் துவாரத்தின் வழியே செயல்பட்டு கொண்டிருக்கும் காற்றை மற்றொரு துவாரத்திற்கு இயற்கைக்கும் மாறாய் மாற்றக்கூடாது என்பதற்காக நடுவே சுவர் போன்ற தடுப்பு இருக்கின்றது. நமது உடலில் இரு வகை நரம்புகள் உள்ளன. நமது மூக்கின் துவாரத்தில் வலது புறம் சூரிய நாடியும் இடது புறம் சந்திர நாடியும் உள்ளன. இந்த இரு நாடிகளின் வழியாய் பிராணசக்தி உடல் முழுவதும் பரவுகின்றன. சூரிய நாடி உஷ்ணத்தையும் சந்திர நாடி குளிர்ச்சியையும் தருகின்றன. இந்த நாடிகளின் செயல்பாடுகள் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை மாறிக்கொண்டே இருக்கும். சூரிய சந்திர நாடிகளுக்கு இடையே நடுப்பகுதியில் முதுகுத்தண்டில் செயல்படும் நாடிக்கு சுழிமுனை நாடி என்று பெயர். இதை சித்தர்கள் பிரம்ம நாடி என்று சொல்லுவார்கள். இந்த நாடி உலக விஷயங்கள் அனைத்தையும் மறந்துவிடச் செய்கின்றது. இந்த நாடித்தான் குண்டல சக்தியை தட்டி எழுப்புகின்றது. வலது நாசியில் மூச்சுக்காற்று ஓடிக்கொண்டிருக்கும் போது உணவு உண்பது நல்லது. பசி அதிகமாய் இருந்தாலோ அல்லது உணவு உண்ட பிறகு இப்பயிற்சியில் ஈடுபடக்கூடாது. பிங்களை என்னும் சூரிய நாடி செயல்படும் போது உடலில் வெப்பம் மிகுந்து இருக்கும். யோகிகள் எப்பொழுதும் சூரிய நாடியில் மூச்சை வலது பக்கமாகவே ஓடவிட்டு கொண்டிருப்பார்கள். குரு துணை இல்லாமல் இப்பயிற்சி செய்தால் ஆபத்து வரும். முக்தி அடைந்த சித்தர்கள் ஜீவனுடன் பரமாத்மாவில் போய் சேர்ந்து விட்டால் அவர்களுக்கென்று ஒரு தனி லோகம் இருக்கின்றது, அங்கு சென்று விடுவார்கள் என்று சித்தர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். இதுபோல் எல்லா மனிதர்களுக்கும் லோகம் இருக்கின்றது. எப்பொழுது மனிதன் முக்தி அடைகின்றானோ அப்பொழுது அந்த யோக வீட்டை அடைவார்கள். வாருங்கள், அந்த வீடு எங்கே இருக்கிறது என்று பார்ப்போம்.
அருந்ததி நட்சத்திரத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். புரோகிதர்கள் விவாக காலத்தில் கல்யாண பெண்ணை அழைத்து அருந்ததி தெரிகிறதா என்று கேட்பார்கள். தெரிகிறது என்று சொல்லணும். ஏனென்றால் அருந்ததி பத்தினி, பத்தினியை தெரியாது என்று சொல்லக்கூடாது. வானத்தில் அருந்ததி வசிஷ்டர் பக்கத்தில் எப்பொழுதும் மின்னிக் கொண்டிருப்பார். இவர்களைப் போல் நமக்கும் நட்சத்திரங்கள் உள்ளன. நாம் பிறந்தவுடன் வானலோகத்தில் நம்முடைய நட்சத்திரம் நம் கூடவே பிறந்துவிடும். எந்தெந்த திதியில் என்னென்ன நட்சத்திரம் முளைக்குமோ அந்தந்த திதியில் நாம் பிறந்துவிட்டால் நாம் அந்த நட்சத்திரத்திற்கு உரியவராவோம் என்று ஜோசியர் கணித்து எழுதிவிடுவார். இந்த நட்சத்திரம்தான் நமது லோகம். யார் ஒருவர் இறந்துவிட்டால் அவருடைய நட்சத்திரமானது மேலோகத்தில் இருந்து விழுந்துவிடும். இதை பார்த்திருப்பீர்கள். பிராணயாமம் செய்யும் முறை: திங்கள் புதன் வெள்ளி சந்திரன், ஞாயிறு சனி செவ்வாய் சூரியன், வியாழன் தேய்பிறை சூரியன், வியாழன் வளர்ப்பிறை சூரியன். பிரதிவி மாதம் அமாவாசை முதல் பிரதமை துவிதியை இந்த மூன்று நாட்களில் இரவும் பகலும் சூரியன். அம்மாதம் முழுவதும் நன்மையே. பிரதி வருஷம் சித்திரை மாதம் அமாவாசை பிரதமை துவிதியை இரவும் பகலும் சூரியன். அவ்வருஷம் முழுவதும் நன்மையே. தொண்ணூறு நாள் பிராணயாமம் அப்பியாசம் செய்யும் போது நீயே கடவுள் ஞானி, நீயே சிவன், நீயே ஜோதி, நீயே பிரம்மா விஷ்ணு ஆவாய்.
எப்போது நீ அறிவாயோ அப்போதே சாந்தி அடைவாய். எப்போது நீ அறிவாயோ அப்போதே சாந்தி அடைவாய். இதை எப்போது நீ அறிவாயோ மனமே அப்போதே சாந்தி அடைவாய். இப்பாரில் எப்போதும் எல்லாம் இறை அருளால், இப்பாரில் எப்போதும் எல்லாம் இறை அருளால் தப்பாது அணுவளவும் சரியாய் நடப்பதாக எப்போது நீ அறிவாயோ அப்போதே சாந்தி அடைவாய். அப்போதே சாந்தி அடைவாய். அப்போதே சாந்தி அடைவாய்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.